குத்துனவன் நண்பனாக இருந்தாலும் செத்தாலும் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி ஒரு டயலாக் அப்படின்னாலே உங்களுக்கு யாருன்னு தெரியும். அவரு தான் நம்ம sasikumar. Sasikumar வரைக்கும் அதாவது லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், காதலை சேர்த்து வைக்கிற ஒரு நல்ல நண்பனாக இருக்கட்டும், இப்படி ஏராளமான படங்கள் பண்ணியிருக்காரு. அதுலேயும் அவர் நடித்த tourist family super duper hit ஆச்சு, அதுவும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன மாதிரி படங்கள் பண்ண போகிறாரு, அடுத்து வரப்போகிற படங்கள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறப்ப திடீர்னு பார்த்தா ஒரு ஓடிடி ஒன்று ரிலீஸ் ஆகுது. இந்த ஓடிடியில் ஸ்ட்ரைட்டாக வெப்சீரிஸ் ஒன்று ரிலீஸ் ஆகுது. வெப்சீரிஸ் ரிலீஸ் ஆகும்போது அந்த சீரீஸோட பேர் வந்து naducentre. What is this naducentre அப்படின்னு பார்த்தா, இல்லை சார், இது வந்து ஒரு கிராம பின்னணியில் நடக்கக்கூடிய ஒரு அரசியல் சார்ந்த பழிவாங்குதல், அப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற காதல், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது சார் அப்படின்னா. என்ன சார் இது, நான் கிராமப்புறங்களில் பழிவாங்குதல், காதல், அரசியல் அப்படின்னு சொல்லும்போது வேற யாரெல்லாம் நடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா நம்ம விஜய் சேதுபதியுடைய பையன் suriya விஜய் சேதுபதி அவரும் வந்து இந்த படத்தில் இந்த வெப்சீரிஸில் நடிச்சிருக்காப்புல. இது அந்த வெப்சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா I think ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஷூட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து பழைய சில ஆர்டிஸ்ட்டும் இருக்கிறாங்க, அவங்க இப்போ இல்லை, இந்த நம்மளோட இல்லை, அவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஷூட் பண்ண ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். அண்டு இந்த வெப்சீரிஸ் வந்து ஒரு பெரிய வரவேற்பு பெறும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இது சமீபத்தில் இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த வெப்சீரிஸ் வந்து ஒரு அரசியல் பின்னணியில் ஒரு கிராமப்புறங்களில் உள்ள கதை, அதுக்கப்புறம் வந்து பழிவாங்குதல், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஒரு த்ரில்லிங் சப்ஜெக்டாக இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு மிஸ்ட்ரி இருக்கும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த சீரீஸ் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சீசனில் அது என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு சீசன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எத்தனை எபிசோட் அப்படிங்கிறதான் இப்போ எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இது விஜய் சேதுபதியுடைய பையன் ஃபீனிக்ஸ் அப்படின்னு ஒரு படம் பண்ணாப்புல. அந்த ஃபீனிக்ஸ் படம் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. ஆக்சுவலாக என்னென்னா அந்த படத்தில் டயலாகே கிடையாது. Suriya Vijay Sethupathi only fight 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 தான். ஸோ அவர் பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக முதல் படத்துலேயே வந்து அவர் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதுக்கே வந்து சூப்பரான ஒரு விஷயம். ரொம்ப நல்ல பையன், ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. இப்போ இந்த வெப்சீரிஸு எப்படி நடிச்சிருக்காப்புல, என்ன மாதிரி கேரக்டரு, எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போது விஜய் சேதுபதியோட நடிப்பு என்ன, அவருடைய திறமை என்னங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் எங்கே ஒரு நிற்கிறார் அப்படிங்கிறதும் தெரியும். அவர் வந்து என்னடா பிக் பாஸ்லாம் ஹோஸ்ட் பண்ணுறாரே, அவர் என்ன சார் பெருசாக சொன்னீங்கன்னு கேட்காதீங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கு சொல்லிக்கிறேன், புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்லிக்கிறேன், விஜய் சேதுபதி என்பவர் ஒரு மாபெரும் நடிகர். அவருடைய நடிப்பு அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த பிக் பாஸ்லாம் சும்மா ஊறுகா மாதிரி, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதையும் அதை வச்சு ஒருத்தருடைய கெரியரை கம்பேரும் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து இப்போது விஜய் சேதுபதியுடைய பையன் suriya விஜய் சேதுபதிக்கு நிறைய படங்கள் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தப்ப தான் இந்த மாதிரியான ஒரு ஓடிடியில் வெப்சீரிஸ் ஒன்று பண்ணியிருக்காரு. ஸோ வெப்சீரிஸ் எப்படி வருது, எப்படி மக்கள் ஆதரவு தர்றாங்க அப்படிங்கிறத கூடிய சீக்கிரம் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அந்த suriya விஜய் சேதுபதி பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது தான் இன்னொரு suriya, நோனோ இவர் தான் suriya, எஸ், நமது சிவகுமார் அவருடைய பையன் suriya அவர் ஏராளமான படங்கள் பண்ணியிருக்காரு, உங்களுக்கே தெரியும். சூப்பரான படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. நடிப்பில் அரக்கன் அவர். சமீபத்தில் அவரோட படம் ரெட்ரோ ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பொங்கல் டைமில் தான் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துடைய பேர் கருப்பு. இந்த கருப்பு படத்துடைய டைரக்டர் rjbalaji. rjbalaji Mookuthi Amman அப்படின்னு ஒரு படம் எடுத்துகிட்டு அந்த படத்துடைய பார்ட் 2 எடுக்கலாம், மூக்குத்தி அம்மன் 2 எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் இந்த கருப்புங்கிற ப்ராஜெக்ட் வருது. கருப்புங்கிற ப்ராஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி இந்த படம் வந்து ஒரு குலசாமி, கருப்பண்ணசாமி அது சம்மந்தப்பட்டதாக இருக்குமோ அப்படிங்கிறது தான் என்னுடைய டவுட்டு. ஸோ அந்த அளவுக்கு இருக்கும்போது திடீர்னு இந்த படத்துடைய ஷூட்டிங்கில் ஒரு சலசலப்பு. என்ன சலசலப்பு அப்படின்னு பார்க்குறப்போ, இல்லை சார் இன்னும் கொஞ்சம் பெட்டராக நம்ம அந்த சீன்லாம் கொஞ்சம் ஆட் பண்ண வேண்டியிருக்கு, இது கொஞ்சம் ஆட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டது கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, லைட்டாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்க்குறப்ப தான் காந்தாரா அந்த படம் சூப்பராக ஹிட் ஆனதுனால நாமும் இது மாதிரி பேன் இண்டியாவில் ஒரு விஷயத்தை வந்து ஹிட் பண்ணணும். suriya சாருக்கு வந்து பேன் இண்டியா ஒரு மார்க்கெட் இருக்குது, அதனால் பேன் இண்டியாவில் ஹிட் பண்ணணும், அப்படி ஒரு என்ன சொல்கிறது பஞ்சாக இருக்கணும் படம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை ரீஷூட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ ரீஷூட் பண்ணப்பட்ட படம் ஆர்ஜே பாலாஜியோட டைரக்ஷனில் suriya சாரோட நடிப்பில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத படம் வரும்போது தான் தெரியும். ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இந்த பேன் இண்டியா கல்ச்சர் அப்படிங்கிறத பல பேர் வந்து எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு படத்தில் ஆல் இண்டியாலேருந்து எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்தால் அது பேன் இண்டியான்னு நினைக்கிறாங்க. அதாவது என்னென்னா, ஒரு ஸ்டேட்டுக்கு ஒருத்தர் அப்படின்னு வந்தால் இவர் கேரளாலேருந்து வந்திருக்கார், இவர் இதுலேருந்து வந்திருக்கார் அப்படின்னு அது மட்டுமே கிடையாது. அது மட்டுமே ஒரு பேன் இண்டியா திரைப்படம் ஆயிடாது. அந்த லாங்குவேஜில் ஓடுறதுக்கும் அது ஒரு காரணமாக இருக்காது. அதாவது இவங்க நினைக்கிறத அவங்க ஒரு கெஸ்ட் ரோல் இருந்தால் கூட அந்த ரோலை வந்து பார்ப்பாங்க, அவருக்குன்னு ஒரு ஃபேன் கிளப் இருக்குது, அதனால் இது ஒரு பேன் இண்டியா படம் அப்படி கிடையாது. ஒரு நல்ல கதை, நல்ல கான்டென்ட்டோடு இருக்கிற ஒரு கதையை எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல் ஓவர் இந்தியாவில் வெவ்வேறு மொழியினத்தரும் பார்க்குறாங்க அப்படின்னா அதுதான் pan India film. Pan India ஃபிலிம்ங்கிறது ஜனரஞ்சகமாக அனைவராலும் ரசிக்கப்பட்ட காட்சிகளோடு அமைந்த ஒரு திரைப்படம். ஸோ அப்படி இருக்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம suriya சார் வந்து கருப்பு அப்படின்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, அந்த படம் வந்து கூடிய சீக்கிரம் வெளிவரும். கூடிய சீக்கிரம் என்ன, ஜனவரி மாதம் வெளிவரப்போகுது. வெளிவரும்போது அது காந்தாரா விட ரொம்ப சூப்பராக இருக்கா, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் கருப்புக்கு அப்புறம் I think Vetrimaaran sir Vaadivasal அப்படிங்கிற படமும் வந்து ஆரம்பிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். அது வந்து it's not a drop out அப்படின்னு சொல்லிட்டார் suriya சார். இந்த பக்கம் ஆரம்பிச்சு அந்த பக்கம் வடசென்னையோட நான் பார்ட் 2 பண்ணுறேன்னு சொல்லி போய் அதுக்கப்புறம் அது டைம் ஆகி அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த ப்ராஜெக்டில் வந்து இவர் வந்து பேச்சப் ஆகி சிம்பு வந்து பேச்சப் ஆகி அவர் அரசன் டைட்டில் வச்சு அந்த பக்கம் அசுரன் இவர் அரசன் டைட்டில் இவர் வச்சாரா இல்லை அவர் வச்சாரான்னு தெரில. நீங்கள் அசுரன்னு வச்சிங்க இல்லை சார், எனக்கு நீங்கள் அரசன்னு வைங்க சார், அதான் சார் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாரா தெரில. ஸோ அதில் வந்து ஒரு ட்ரெய்லரில் ஒரு காட்சி இருந்தது. இந்த காட்சி பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வந்தது. நெல்சன் வந்து சொல்லுவார், நீங்கள் போங்க, சீக்கிரம் போங்க, நாங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்குறோம் சார்.
நீங்கள் இந்த ரோலில் தனுஷை நடிக்க வைங்க சார், செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுவாப்புல அப்படின்னு சொல்லிட்டு போவார். வந்து நெல்சன் உடனே சார் நீங்கள் போங்க நாங்கள் பார்த்துறோம். கடைசியில் இந்த நெல்சனுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வேட்டை மன்னன் ஒரு படம் வந்து பண்ணுறதா இருந்தது. சிம்பு தான் நடிக்கிறதா இருந்தது. அது சரியாகவே டேக் ஆஃப் ஆகலை, சரியாக ஒர்க் ஆகலை. என்னடா சிம்புவோட கமிட்டாக இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டங்களில் நிறைய ஒரு என்னென்னா ஒரு அவர் மனசில் எப்படியோ தெரில, முதல் படம் இப்படி போயிடுச்சு, முதல் படம் இப்படி போயிடுச்சுங்கிறது மனசில் அந்த வருத்தம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அப்போ இந்த ட்ரைடலில் பார்க்குறப்ப தான் எனக்கு தெரிஞ்சுது, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் நீங்கள் போங்க அப்படின்னோடனே தான், ஓ இன்னும் கோவத்தில் தான் இருக்கா போல போல இருக்குது நெல்சன் அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த லெவலுக்கு வந்து இப்போது வந்து என்ன சொல்கிறதுன்னா காலங்கள் மாறிட்டு இருக்குது. ஸோ அங்கே ஆரம்பித்து இங்கே ஆரம்பித்து suriya விஜய் சேதுபதி ஆரம்பித்து suriyaவுக்கு வந்து suriyaலேருந்து சிம்பு கொண்டேன். வாடிவாசல் அப்படிங்கிற படமும் வந்து ஆரம்பிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். அது வந்து it's not a drop out அப்படின்னு சொல்லிட்டார் suriya சார். இந்த பக்கம் ஆரம்பிச்சு அந்த பக்கம் வடசென்னையோட நான் பார்ட் 2 பண்ணுறேன்னு சொல்லி போய் அதுக்கப்புறம் அது டைம் ஆகி அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த ப்ராஜெக்டில் வந்து இவர் வந்து பேச்சப் ஆகி சிம்பு வந்து பேச்சப் ஆகி அவர் அரசன் டைட்டில் வச்சு அந்த பக்கம் அசுரன் இவர் அரசன் டைட்டில் இவர் வச்சாரா இல்லை அவர் வச்சாரான்னு தெரில. நீங்கள் அசுரன்னு வச்சிங்க இல்லை சார், எனக்கு நீங்கள் அரசன்னு வைங்க சார், அதான் சார் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாரா தெரில. ஆக மொத்தம் வந்து இதை பற்றின லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன்லாம் கூடிய சீக்கிரம் வரப்போது. வந்தோன்னே உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். அது வரைக்கும் தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.